கும்பராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும், என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கு. கடந்த இரண்டரை வருடங்களாக உங்களுக்கு ஜென்ம சனி இருந்ததுனால மனம் குழப்பம் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு மனக்குழப்பம் இருக்குது, தெளிவான முடிவெடுக்க முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலைகள். இப்போ இதெல்லாமே சரியாகி விட்டதுன்னு சொல்லுவேன். அப்போது ஏழரை சனியில் ஜென்ம சனி முடிஞ்சு இப்போ பாத சனிக்கு போயிட்டீங்க. உங்க ராசியை குரு பார்க்கிறார். அதாவது தனாதிபதி லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு ஒளியூட்டக்கூடிய தன்மை இருக்கு. அப்போ ஒளியூட்டக்கூடிய தன்மை என்ன? இதுவரைக்கும் இருட்டில் இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வரப்போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். சார், ராசியில ராகு வேற இருக்காரே, அவர் ஏதாவது செஞ்சிருவாரா? நிச்சயமா இல்லை. குரு பார்த்த ராகு பெரிய கெடுபலன்களை தரப்போவதில்லை. ஆனாலும் உங்க தலை மேல ஒரு பாம்பு இருக்குங்கிறத மனசுல வச்சுக்குங்க. அப்ப என்ன, எந்த ஒரு புதிய விஷயத்தை ஆரம்பித்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசிக்கணும் என்பதை ஆழமாக மனதில் பதிவைத்துக் கொள்ளுங்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். தன விஷயங்கள், பொருளாதார விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதாவது இரண்டு பதினோரு அதிபதிகளான குரு பகவானும் ஐந்து எட்டு அதிபதிகளாக இருக்கக்கூடிய புதனும் இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த மாதத்தினுடைய அமைப்பில் இரண்டு ஐந்து எட்டு பதினொன்றில் இணைந்தாலே இன்ப கேந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது தனம் பொருளாதாரத்தில் உங்களுக்கு பிரச்சனை ஒன்றும் கொடுக்க போவது இல்லை. கூட சூரியன் இணைந்திருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய அமைப்பு. அப்போ சூரியனும் குருவும் இணைந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்போ பொருளாதாரம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்புகள் நீங்க போகிறது, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை வரப்போகிறது, குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சில நல்ல விஷயங்களை பேசுவதற்கும், அதாவது நல்ல விஷயங்கள் செய்வதற்கும் உகந்த மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகிறது. அப்போ உங்க வாக்கு நன்றாக இருக்க போகிறது. வாக்கு இதுவரைக்கு கொடுத்து அந்த வாக்கு நிறைவேற்றாதவர்கள் எல்லாம் இப்போ வாக்கு நிறைவேற்றுவதற்கான ஒரு நல்ல காலம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லுவேன் இந்த கும்பராசி என்பர்கள். அப்போ வாக்கு, குடும்பம், கல்வி மேம்பாடு சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம்.
முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்கார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிர பகவான். அதாவது இந்த கும்பராசி என்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரனை சொல்லணும். அந்த சுக்கிரனுங்கிறது நான்குக்கும் சுகத்தை கொடுக்கக்கூடியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பாக்கியஸ்தானத்தை பார்த்து உங்க பாக்கியத்தை வலுப்படுத்துகிறார். அதே இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி நான்காம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். அப்போ நான்காம் இடம் வலுப்பெற்றாலே சுக வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். இப்போ தாய்க்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது, தாய் நன்றாக இருக்க போகிறது, தாயினுடைய சொத்துக்கள் சேரப்போகிறது. அந்த சுக்கிரன் நான்காம் இடத்தில் திக்பலத்தோட வலிமையாக இருக்குது. அப்போ வீடு கட்ட போறீங்க, வீடு அமைக்கக்கூடிய நினைப்புகள், அதாவது இதுவரைக்கும் சொந்த வீடு இல்லையே, இனி ஒரு வீடு வேணுமே அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை தந்து அதுக்கான முயற்சியில் இருக்கக்கூடிய அமைப்புகள், இதுவரைக்கும் வீட்டுக்காக தேடிக்கொண்டிருக்கிற லொக்கேஷன் கரெக்டாக அமையல, இடம் கரெக்டாக அமையலை நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் அது கிடைப்பதற்கான அத்தனை அறிகுறிகளும் தென்படுகிறது. ஸோ இந்த ஆனி மாதம் பதினஞ்சுக்கு அப்புறம் சூப்பராக இருக்க போகுது. சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் சிறப்பு பெறக்கூடிய நல்ல அமைப்புள்ள ஒரு மாதம். குழந்தைகள் நலன் எடுத்துட்டோம் அப்படின்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். சூரியன் நல்லா இருக்கு, குரு அங்கே இருக்கு. குழந்தை காரக கிரகமான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தில் அமையப்பெறுவது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஸோ அஞ்சாம் இடத்துல வந்து குரு அமருகிறார். தனாதிபதி லாபாதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கு. ஒரு நல்ல அமைப்பு. குழந்தைகளினுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து அதன் மூலம் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை அடையக்கூடிய தன்மை. ஏன்னா இன்ப கேந்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதுனால. அப்போ அஞ்சுக்குரியவன் அஞ்சாம் இடத்திலே ஆட்சி பலம், குழந்தை காரக கிரகம் அந்த இடத்திலேயே உட்கார்ந்திருக்கு. சூரியனும் அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு சிறப்புள்ள, அதாவது குரு சூரியன் இணைந்தாலே சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு நல்ல யோகம் இருக்க போகிறது. குழந்தைகள் செட்டில் ஆக போகிறாங்க. படித்து முடித்தவுடன் குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கப் போகிறது. என்ன கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திருமணம் விஷயத்தில், காதல் விஷயத்தில் சில தொந்தரவுகள் இந்த கும்பராசி என்பர்கள் நிறைய பேர் சந்திச்சிருப்பீங்க.
ஒன்று, காதல் கைகூடி இருக்காது, அல்லது காதல் கைகூடி இருந்தாலும் அதில் தொந்தரவுகள், பிரச்சனை. ஸோ இந்த காதல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த மாதம் தீரப்போகிறது. உங்களுடைய பேச்சால, உங்களுடைய அணுகுமுறையால் அது சுபிட்சமடைய போகிறது. காதல் நன்றாக இருக்க போகிறது. ஒரு சிலர் காதலில் இருக்கின்றவர்கள், ஏற்கனவே காதல் இருக்கின்றவர்கள் காதல் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஏன்னா ஏழாம் அதிபதியான திருமணத்துக்கு அதிபதியான சூரியன் காதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால அந்த எண்ண உணர்வுகள் நிறைய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். எட்டாம் அதிபதி, எட்டு என்கிறது ஒரு வலி வேதனையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த எட்டாம் அதிபதி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி, ஆனி மாதம் எட்டாம் தேதி என்று ஆறாம் இடத்துக்கு வர்றார். அப்போது ஆறு எட்டு கனெக்ட் ஆகுது. ஆறு எட்டு கனெக்ட் ஆனாலே இங்கே ஒரு வலி வேதனைங்கிறது உண்டு. ஆனால் அதே சமயத்தில் திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு அப்படின்னு எடுத்துக்குவேன். அப்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். என்ன அதிர்ஷ்டம்? திடீர்னு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு, அதனால் சந்தோஷம். வேலை மெயினாக பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள். ஸோ வேலையில் இருக்கின்றவர்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் சண்டை சச்சரவோடு இருந்து கொண்டிருந்தவர்கள் ஒன்று உங்களை விட்டு விலகலாம், அல்லது நீங்கள் அவர்களை விட்டு விலகலாம். கடன் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. அடுத்த ஆறு எட்டு, அதாவது எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் கும்பராசி என்பர்கள். ஏன்னா உங்கள் ராசியில் ஒரு ராகு உட்கார்ந்துருக்கார். எட்டாம் அதிபதி ஆறில் இருக்கிறதுனால மெயினாக வந்து உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நியூரோ சம்பந்தப்பட்ட ஏற்கனவே பிரச்சனை இருக்கின்றவர்கள் அதை சரியாக பார்த்து கொள்வது நல்லது. பாக்யஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு, அதாவது ஒன்பதாம் இடம், கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரரான அந்த அந்த இடம் ஒன்பது. அந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒரு சுப கிரகம், தனாதிபதி லாபாதிபதி அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. அப்போ நிச்சயமாக இந்த மாதம் ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையை உட்காரப் போகிறார். அப்ப தகப்பன் நன்றாக இருக்க போகிறார். தகப்பன் மூலமாக அனுகூல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறும். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் என்பது ஒன்பதாம் இடம் என்பது தூரதேச பிரயாணம், வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ரிசர்ச்சில் இருக்கிறவங்க உயர்கல்வி படிக்கக்கூடிய ஆசைகள், அனுகூலங்கள் நிறைய பேர்த்துக்கு ஏற்படுத்தும். அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இதுவரைக்கும் பிஜி படித்து கோர்ஸ் படிச்சுட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ ஏன் நான் ரிசர்ச் பண்ணக்கூடாது, ஒரு பிஹெச்டி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு உண்டாகும். அல்லது ஏற்கனவே இந்த ரிசர்ச் இருக்கிறவங்க சில தடங்கள் உண்டு, ஒரு மாதிரி அது கம்ப்ளீட் பண்ண முடியலையே என்று மன அழுத்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் இப்போ அந்த அழுத்தத்திலிருந்து விடுபட்டு முடிச்சிடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்பெறும். தெய்வ சக்தியினுடைய அனுகூலங்கள் சிறப்பு பெறும். ஏன்னா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் வலிமை பெற்றாலே அங்கே தெய்வ காரியங்கள், தெய்வ தன்மைகள், இஷ்ட தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் உண்டு. ஸோ ஐந்துக்கு ஐந்துக்குரியவனான அந்த புதன் பகவான் அஞ்சாம் இடத்தில் இருப்பதும், அங்கு குரு பகவான் அமர்ந்து கொண்டு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்போ இயற்கையாகிய அந்த இறைவனுடைய அனுகிரகம் இந்த மாதம் இயல்பாகவே உங்களுக்கு இருக்க போகுது. அந்த தெய்வ சக்தியினுடைய அனுகூலத்தால் ஒரு நல்ல குட் நியூஸ் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த கும்பராசி என்பர்கள் எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, எதை நினைத்து செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த நிகழ்வு ஒன்று நிச்சயமாக நடக்கும். ஒரு அதிசயம் நடக்கலாம், ஒரு குட் நியூஸ் கிடைக்கலாம். அதனால குடும்பத்தில் மனமகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது நிச்சயமாக அமையப்பெறும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கிறதா? இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நமக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்? எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு? ஸோ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எனக்கு எப்போ இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ நான் வீடு வாங்குவேன்? எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.